இல்லை, ஓட்டிக்கோ.
ஈரக்குலை கையில் கொடுத்துருவேன். அடுத்து போ முன்னாடி.
ஆ போயிரு. மிஷினோட நிற்கிறாரே போலீஸ்காரர், எனக்கு பயமாக வேற இருக்கு.
அடிச்சுட்டு ஆள்கிட்ட தான் கேட்கான்.
இடவெளியிலையா எப்படியா கூட்டு போக முடியும்? போலீஸ்காரர் யாருக்குமே மிஷினோட நிற்கிறாரு.
இல்லை ஹரி
பாருங்க,
முன்னாடிக்கு
கொஞ்சம் மெதுவா பாருங்க, எட்டி பாருங்க.
இல்லை.
ஆனா எல்லா வண்டியும் பூட்டியாச்சான்னு கேட்டு கடைசி வந்து சீட்டு வாங்கினேன், சீட்டு வாங்குறேன். கமிட்டில இருந்து சீட்டு வாங்குறவங்க எல்லா வண்டியும் பூட்டியாச்சான்னு கேட்டுக்கிட்டு கடைசி வந்து சீட்டு வாங்கினேன்.
ரைட், போதும் போதும் போதும். இந்த வாரம் இந்த வாரம் நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
தேன்திட்டு இரண்டாம் சுற்று வண்டி பந்தயத்திலே மொத்தம் 13 ஜோடி காளைகள்.
ஏ இந்த வாரம் தான் நிப்பாட்டணும்.
ரேக்லா ரசிங்க, எல்லாரும் கட் பண்ணி போட்டு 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 போட்டு.
ஓட்டியா.
அந்த மாதிரி காலை நேரம் கண்ணாடி வண்டிகளை கட்டாது எனக்கு கேட்காதுல்ல. அந்த மாதிரி காலை நேரம் பொழுதுல போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு மைக்கட்டு போட்டு மைக்கட்டு போட்டா காலை நேரம் பொழுதுல கண்ணுக்கு இனிமையான காட்சிடா, கண்ணுக்கு இனிமையான காட்சிடா. காலைகளா குதிரைகளா காலை நேர பொழுதிலே கண்ணுக்கு இனிமையான காட்சியா நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு வண்டி பந்தயத்தில மொத்தம் 13 ஜோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அஜித் குமார் கம்பம், தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்க்கிறார். இரண்டாவதாக முதலாவதாக சரி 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 முதலாவதாக சமிகாராணி பூலாங்கால் கவின்முகில் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம், துரைசாமிபுரம், துரைசாமி பூலாங்காலா அஜித்குமார் கம்பமா, துரைசாமி பூலாங்காலா அஜித்குமார் கம்பமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு நடந்து கொண்டிருக்கின்ற போட்டுமே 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 வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டுமே நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது. யாரும் மறைக்காதீங்கன்னா, யாரும் மறைக்காதீங்க. ஓட்டாளிக்கு ஓட்டாளி யாரு ஜாயின்ல வந்து இப்படி இறங்க கூடாது. கம்ப மாடு தம்பி ஏறிக்கியா ஏறிக்கியா செல்ல பையில ஏறிக்கியா வீடியோ வண்டியில அண்ணே இருந்தேன் யாரு கத்தா வேண்டாம். நடந்து கொண்டிருக்கின்ற தேர்ச்சிட்டு வண்டி பந்தயத்திலே 13 ஜோடி காளைகள் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா அஜித் கிடாரிப்பட்டி மதுரை மாவட்டம் சீமான் முரசு கண்டரன்பட்டி சிவகங்கை மாவட்டம் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கல்லங்கரை நிலவ.
ஓட்டிக்க ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அஜித் குமார் கம்பம் தேனி மாவட்டம்.
ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பதா மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது கவிகாராணி கூழாங்கால் கவின் முங்கின் கிட்ட கவுண்டர் கே துரைசாமிபுரம்.
விட்டுரு விட்டுரு, அப்படியே விட்டுரு, எல்லாத்தையும் விட்டுரு.
துரைசாமிபுரம். நான்காவதாக முகிலா ராமச்சந்திரபுரமா செல்வம் எத்துவோவர் செத்தார் கோபி கூடலபுரமா.
மெதுவாய் மெதுவாய்.
மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு தினேஷ் பாண்டி கம்மத்து பத்தியா வீர முனியசாமி உலகபுரமா ரத்த குளமா.
மெதுவா மெதுவா நிப்பாட்டி கண்ணு கடைசி வரணும்.
கொண்டிருக்கின்ற வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அல்லார் கிடாரிப்பட்டி மதுரை மாவட்டம்.
ஓட்டி ஓட்டி.
தமிழகத்தின் தலை சிறந்த காளைகள் மற்றும் தலை சிறந்த காளைகள் பங்கு பெற்றார்.
சரி ஓட்டி. போயிடும். ஓட்டி ஓட்டிக்க போ.
மாவட்டம்
லைட்டாக ஓட்டி போவோம்.
மூன்றாவது நான்காவது இடத்திலே முகிலா ராமச்சந்திரா புரமா. கொஞ்சம்
ஓட்டி ஓட்டிக்கோ, லைட்டாக ஓட்டிக்கோ.
திரும்ப தெரியுது, ஏன்னா எனக்கு தெரியுது. சரி போங்க, எங்க போங்க. ஏய், ஏப்பா இவ்வளவு வேகம் போகுது, எங்கப்பா போற? மெதுவா போப்பா. ஏய், இந்த 12 மணிக்கு 4 மணி நேரம் கிடக்கு.
இன்னும் தூரம் இருக்கா? மொத மாட்டை விட்டுரு. அப்போ
மதுரை மாவட்டம் சீமான்புரம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. இதில் போவோம், இதில் போவோம். நகட்டு நகட்டு. ஓட்டு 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 ஓட்டு. மாடு அடிக்கும். ஏய் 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 ஏய். கொஞ்சம்னா உள்ள விழுந்துருப்பாப்ல. ஓட்டிக்கோ. ஆ போ முன்னாடி போ. மேதா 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 மாடு போயிட்டு. ஆ போயிரு போயிரு போயிரு. நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ. ஏய் நிப்பாட்டிக்கா. ஓட்டு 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 ஓட்டு. ஏய் இந்த பக்கம் என்றைக்குமே வராதையா, மாடு ஏத்தாப்புல வந்துடும். ஓட்டிக்கோ. முன்னாடி போ, முன்னாடி தான் விழணும். அடிச்சாங்கய்யா.
இரண்டாவது கொடி தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா. ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார் வரவன் கொக்கரசு கோட்டா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணை சாரதி கஜா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டு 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 ஓட்டு.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா அஜித் குமார் கம்பம். இரண்டாவதாக அஜித் குமார், அஜித் குமார் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு நாங்க பார்த்தவரையும் கண்டு கெட்ட தூரம் மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்ட வீரக்குடி முருக ஐயனார் மேல செல்வனார். ஓட்டி வருகின்ற சாரதி காடுவனர்கள் மகாதேவன். போய்க்கினே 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 டிரைவரனே போய்க்கினே டிரைவரனே போய்க்கினே டிரைவரனே. ஆமா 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 போய் கொஞ்சம் லைட்டா மூவ் பண்ணிக்க. முதலாவது தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவது தேனி மாவட்டம், மூன்றாவது ராமநாதபுரம் மாவட்டம், நான்காவது மதுரை சிவகங்கை மாவட்டம்.
போதும் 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 போதும், கொஞ்சம் ஸ்லோ பண்ணு.
மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார் ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார், மணிக்கலா வைப்பார். பாலகன் கொக்கரசன் கோட்டை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணை சாரதி கஜா. ஜாயின்ல இறங்கிறாங்க செல்லப்பில்ல. யார் யார் ஜாயின்ல மட்டும் இறங்க, நல்லா ஓட்டிங்க. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் அஜித் குமார் கம்பம், அஜித் குமார் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டு ஓட்டு ஓட்டியா ஓட்டியா ஓட்டியா.
நான்காவது வந்து கொண்டிருப்பதா மதுரை சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டா அஜார் கிடாரிப்பட்டியா. சீமான் முரசு கண்டவரான்பட்டி சிவகங்கை மாவட்டம், மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் இணைந்தா. அண்ணே மூணாவது நாலாவது யாரும் மறுத்துறா? மூணாவது நாலாவது, மூணாவது நாலாவது கண்ணு கட்டதை தெரியல. யாரும் மறந்துறாங்க, யாரும் மறந்துறாங்க, யாரும் மறந்துறாதியா?
நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணை சாரதி கஜா. ஏய் யாரு ஓடாதே, நல்லா தான் மாடுது. ஏண்டா யார் ஓடிடுறத? போட்டு லைட்டா மூவ் பண்ணீங்க, லைட்டா மூவ் பண்ணுங்க. முதலாவதாக ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார்.
ஓட்டு ஓட்டு ஓட்டியா ஓட்டு ஓட்டு ஓட்டு.
இரண்டாவதாக அஜித் குமார் கம்பா. போட்டுமே போட்டுமே. மூன்றாவதாக வீரர்குடி முருக ஐயனார் மேலத்தில் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டம், இரண்டாவதாக தேனி மாவட்டம், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், நான்காவதாக மதுரை சிவகங்கை மாவட்டம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்கன் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டாய். போட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணை சாரதி கஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் அஜித் குமார் கம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி வீரகுடி முருக ஐயனார் மேல செல்வனோ. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவர்கள் மகாதேவன், துணை சாரதி மாறி செல்வார்.
ஆ எல்லாம் இருக்கா? நுப்பாட்டிக்கு அப்படியே விட்டுட்டா பிடிக்க முடியாது, அதுதான் பார்க்குறேன். மூணாம் மாடு ரொம்ப தள்ளி வருதியா, விட்டுட்டா பிடிக்க முடியாதுயா. தெரியவே இல்லை வரும் மூணாம் மாடு. இதில் அதுதான் கேட்டேன். சரி ஓட்டு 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 போயிட்டு பின்னாடி திரும்பி வருவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் துத்திநத்தம் கிராமத்தில் கிராம பொதுமக்கள் சார்பாக தேன்கிட்டு வண்டி பந்தயத்திலே
வேற ஆள் மாத்திருவா.
ஆ ஆ
இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் கொள்கையை நோக்கி முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் மணிக்கலா. முதலாவதாக அஜித் குமார் கம்பம், அஜித் குமார் கம்பம். ஓட்டி வருகின்ற சாரி தெய்வம், துணை சாரி வினீத். அண்ணே நம்ம பார்த்த வரைக்கும் மூன்றாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டார் வீரகுடி முருக ஐயனார் மேலாட்சி செல்வது முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தியா. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனங்கள் மகாதேவன், துணை சாரதி மாறி செல்வார். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது கொடியெடுத்து தற்ச போடுமை கொண்டு இரண்டாவது கொடியெடுத்து தற்சமயம் நெல்கை நோக்கி முதலாவதாக ராம் நாயக்கர் நினைவாக போடுமே போடுமே. ராம் நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை, வரதன் கொக்கரசன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா, துணை சாரதி கஜா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திடா அஜித் குமார் கம்பா. ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம், துணை சாரதி பிடி.
ரைட்டா ஓட்டிக்க.
மூன்றாவது நம்ம பார்த்த மூன்றாவது ரிசல்ட். ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடா வீரக்குடி முருகா ஐயனார் மேலச்செல்வனுடன் முன்னாள் அமைச்சர் வா சத்தியமூர்த்தி. முதல் மாடு போடுங்க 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 போடுங்க. முதல் மாடு இரண்டாவது கொடி எடுத்து தற்சமயம் முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக போட்டுமே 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 ராம்நாய் போட்டுமே போட்டுமே மைக்கடி போட்டுமே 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 போட்டுமே.
நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. இப்படி திருப்பி இப்படி திருப்பியா.
ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் பொக்கரசன் கோட்டாய். முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள்.
அப்படி வண்டி திருப்பு வண்டி திருப்பு.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் அஜித்குமார் கம்பம்.
மூணாம் மாடு போவோம். ஆமாம், போயிட்டு திரும்பி வருவோம்.
அஜித்குமார் கம்பம் ஓட்டி வந்த சாரதி தெய்வம் துணை சாரதி விஜய்.
தற்சமயம் மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் துணை மேல செல்வனூர், நான்காவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. தற்சமயம் எல்கை நோக்கி மூன்றாவதாக வீரக்குடி முருகையனார் மேல செல்வனூர், நான்காவதாக தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி.
வீரக்குடி முருக ஐயனார் மேலச்செல்வனூரா.
போதும் போதும், நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி அப்படி எல்லாம்.
மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் வீரக்குடி முருக ஐயனார் மேல செல்வனூர். நான்காவது பரிசினை தட்டி சென்ற காளைகள் ஆர் தினேஷ் பாண்டி கம்பத்துப்பட்டி. சந்தோஷமா?
ஆஹா.